ஒரு பாராளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி எங்களது தமிழ் சமுதாயம் முன்னிக்கின்றது. இதுவரை வந்த தேர்தல்கள் சிங்கள தேசத்துக்குரிய தேர்தல்கள். ஆனால் இது தமிழர்களின் ஒற்றுமையை வலியுறுத்தி இருப்பை காக்க வேண்டிய ஒரு தேர்தல். எனவே இந்த தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் செயல்பட வேண்டியதன் அத்தியாவசியத்தை வலியுறுத்தி நேற்றைய தினம் முன்னாள் இன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக 11 பேர் மாவை ஐயாவை சந்தித்து கதைத்திருந்தோம். இன்று ஒரு பாராளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி எங்களது தமிழ் சமுதாயம் முன்னிக்கின்றது. இதுவரை வந்த தேர்தல்கள் சிங்கள தேசத்துக்குரிய தேர்தல்கள். ஆனால் இது தமிழர்களின் ஒற்றுமையை வலியுறுத்தி இருப்பை காக்க வேண்டிய ஒரு தேர்தல். எனவே இந்த தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் செயல்பட வேண்டியதன் அத்தியாவசியத்தை வலியுறுத்தி நேற்றைய தினம் முன்னாள் இன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக 11 பேர் மாவை ஐயாவை சந்தித்து கதைத்திருந்தோம். இன்று ஒரு பாராளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி எங்களது தமிழ் சமுதாயம் முன்னிக்கின்றது. இதுவரை வந்த தேர்தல்கள் சிங்கள தேசத்துக்குரிய தேர்தல்கள். ஆனால் இது தமிழர்களின் ஒற்றுமையை வலியுறுத்தி இருப்பை காக்க வேண்டிய ஒரு தேர்தல். எனவே இந்த தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் செயல்பட வேண்டியதன் அத்தியாவசியத்தை வலியுறுத்தி நேற்றைய தினம் முன்னாள் இன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக 11 பேர் மாவை ஐயாவை சந்தித்து கதைத்திருந்தோம். இன்று ஒரு பாராளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி எங்களது தமிழ் சமுதாயம் முன்னிக்கின்றது. இதுவரை வந்த தேர்தல்கள் சிங்கள தேசத்துக்குரிய தேர்தல்கள். ஆனால் இது தமிழர்களின் ஒற்றுமையை வலியுறுத்தி இருப்பை காக்க வேண்டிய ஒரு தேர்தல். எனவே இந்த தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் செயல்பட வேண்டியதன் அத்தியாவசியத்தை வலியுறுத்தி நேற்றைய தினம் முன்னாள் இன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக 11 பேர் மாவை ஐயாவை சந்தித்து கதைத்திருந்தோம். இன்று ஒரு பாராளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி எங்களது தமிழ் சமுதாயம் முன்னிக்கின்றது. இதுவரை வந்த தேர்தல்கள் சிங்கள தேசத்துக்குரிய தேர்தல்கள். ஆனால் இது தமிழர்களின் ஒற்றுமையை வலியுறுத்தி இருப்பை காக்க வேண்டிய ஒரு தேர்தல். எனவே இந்த தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் செயல்பட வேண்டியதன் அத்தியாவசியத்தை வலியுறுத்தி நேற்றைய தினம் முன்னாள் இன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக 11 பேர் மாவை ஐயாவை சந்தித்து கதைத்திருந்தோம். இன்று ஒரு பாராளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி எங்களது தமிழ் சமுதாயம் முன்னிற்கின்றது. இதுவரை வந்த தேர்தல்கள் சிங்கள தேசத்துக்குரிய தேர்தல்கள். ஆனால் இது தமிழர்களின் ஒற்றுமையை வலியுறுத்தி இருப்பை காக்க வேண்டிய ஒரு தேர்தல். எனவே இந்த தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் செயல்பட வேண்டியதன் அத்தியாவசியத்தை வலியுறுத்தி நேற்றைய தினம் முன்னாள் இன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக 11 பேர் மாவை ஐயாவை சந்தித்து கதைத்திருந்தோம். இன்று ஒரு பாராளுமன்ற தேர்தல்.